வணக்கம் நண்பர்களே. ஒரு மருத்துவ விழிப்புணர்வும் ஒரு பொது நோக்கத்தில் நான் பதிவு செய்யும் ஒரு பதிவு இது. இந்த பதிவில் யாரையும் நான் நியாயப்படுத்தவில்லை, யாருடைய குற்றங்களையும் ஜஸ்டிஃபை பண்ணுறது என் நோக்கம் அல்ல. ஆனால் சமூகத்தின் பார்வைக்கும் மருத்துவ உளவியலாளர்கள் பார்வைக்கும் என்னுடைய பதிவை நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீரப்பன், சந்தன கடத்தல் வீரப்பன் என்று அழைக்கப்படுகிற அந்த மறைந்த வீரப்பன், சந்தன கடத்தல் வீரப்பன், அவரை பற்றிய ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து ஓடிடியில் வந்துச்சு. அதை நான் பார்த்தேன். இந்த வீடியோ தொடர்றதுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கும்போது சொல்லிடுறேன், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். பதிவுகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். அந்த வீரப்பன் டாக்குமெண்ட்ரியில் பல்வேறு நபர்களை, வீரப்பன் சம்மந்தப்பட்ட, வீரப்பனோடு பழகிய வீரப்பனுடைய உறவினர்கள், வீரப்பனுடைய மனைவி, வீரப்பன் வழக்கில் சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள், வழக்கறிஞர்கள் என்று எல்லாரையும் நேர்காணல் எடுத்து அந்த ஓடிடி இதில் நான் பார்த்தேன். அப்போது ஒருவர், அவர் வந்து ஒரு சமூக ஆர்வலர் என்று நினைக்கிற ஒரு பேர் ஞாபகம் இல்லை, ஞாபகம் இல்லைன்றத விட அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா டாக்குமெண்ட்ரியில் வந்து டாக்குமெண்ட்ரி படமாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு டாக்குமெண்டேஷன் ஆகுது இல்லை, சொல்லியிருக்க மாட்டாங்க. அவர் சொன்ன ஒரு வாக்கியம், ஒரு வீரப்பன், சந்தன கடத்தல் வீரப்பன் யானை தந்தங்களை கொன்று, மன்னிக்கணும், யானைகளை கொன்று தந்தங்களை விற்ற வீரப்பன் உருவாவதற்கு காரணமான காரணிகள் இந்த காட்டில் இன்னமும் உயிரோடு இருக்கிறது அப்படின்னு சொன்னார். என்னன்னு இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்கிறேன். ஒரு வீரப்பன் ஒரு கேரக்டர் உருவாகிறதுக்கு சில காரணிகள் இருக்கு இல்லையா, காரணங்கள் இருக்கு இல்லையா. வீரப்பனை நீங்கள் அழிச்சிட்டீங்க, வீரப்பனை கொன்னுட்டீங்க, வீரப்பனை ஒரு போலீஸ் நடவடிக்கையில் அவருடைய வாழ்க்கையை முடிச்சிட்டீங்க. ஆனால் அந்த தண்டனைக்கு ஒரு உரியவராக கூட இருக்கலாம். அந்த தண்டனை கொடுப்பதற்கான முழு காரணமும் உண்மையாகவும் இருக்கலாம் போலீஸ் காவல்துறைக்கு. ஆனால் அந்த வீரப்பன் அந்த காட்டில் உருவாவதற்கு காரணிகளாக இருந்தது, நான் நபர்களை சொல்லவில்லை, தனிநபர்களை சொல்லவில்லை, அந்த வீரப்பன் உருவாவதற்கு காரணமாக இருந்த காரணிகள் இந்த காட்டில் அப்படியே இருக்கிறதுன்னு சொன்னார். அதனுடைய, அதான் ரெண்டு முறை சொன்னேன் அதை. அதனோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு வீரப்பன் சந்தன மரத்தெல்லாம் கடத்தி யாருக்காக அதை செய்தான் அல்லது எந்த காரணங்களுக்காக செய்தானோ அந்த காரணங்கள் அழிக்கப்படவில்லை. ஸோ மீண்டும் ஒரு வீரப்பன் உருவாவான் என்பது மறைபொருள். அதில் இருக்கிற ஒரு மறைந்திருக்கிற பொருள் தான் நான் பார்க்குற மீனிங் தான். இப்போ இந்த குன்றத்தூர் அபிராமி அப்படின்னு ஒரு பெண், அந்த பெண்ணை எந்த காரணத்தை கொண்டும் மன்னிக்க இயலாது. மனித குலத்தின் தர்மப்படி கூட அதை எந்த காரணத்தையும் சொல்லி அந்த பெண்ணை மன்னிக்க முடியாது. சட்டத்தின் பார்வையில் தண்டிக்கப்பட்டு சாகும் வரை, அந்த பெண்ணுடைய உயிர் போகும் வரை அது சிறையில் அனுபவிக்க வேண்டும். தூக்கில் இடுவதற்கு பதிலாக உனக்கு இந்த தண்டனையை கொடுத்திருக்கிறேன் நீதிபதி சொன்னார். அதில் எல் முனையளவும் யாருக்கும் முரண்பாடு இருக்காது, நான் உட்பட. நான் இந்த மருத்துவ உளவியலாளர்களை என்ன கேள்வி கேட்கிறேன், என்ன வேண்டுகோள் விடுக்கிறேன், கேள்வி இல்லை வேண்டுகோள். சாகும் வரை இந்த பெண் அந்த சிறையில் இருக்க போகிறாள். ஒரே ஒரு வேண்டுகோள், என்னுடைய வேண்டுகோள், இந்த பெண்ணுக்கு காமம் தலைக்கு ஏறி மிகுதியான காமம், அதாவது கட்டுக்கடங்காத காமம், அதில் அவள் வழி தவறி தான் பெற்ற குழந்தைகள் என்பதை கூட மறக்கும் அளவிற்கு அந்த காமம் அந்த தலையில் ஏறி இருக்கிறது, அந்த தலைக்குள் புகுந்து இருக்கிறது. அந்த பிள்ளையை கொன்னுட்டு வான்னு அந்த ஆள் சொன்னாரா தெரியல. அந்த சாட்சியங்கள்லாம் நமக்கு அந்த அந்த ட்ரையல் கோர்ட்டோட நீதிமன்றத்தோட இதுக்கெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் எந்த ஆணுடன் ஓடினாலோ அவனுக்கும் அது ஒரு கொலையாகப்படவில்லை. ஸோ இருவருமே இதை விட கொடிய தண்டனைகளுக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த பெண்ணுக்கும் இந்த ஆணுக்கும் இந்த சமூகத்தில் எல்லோரோடும் அவர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் எங்கோ ஒரு காட்டில் ஒரு மூலையில் வாழ்ந்தவர்கள் அல்ல. இதே நாம் வசிக்கும் அதே ஊரில், நாம் வசிக்கும் அதே சமூகத்தில் அவர்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சிந்தனையை உருவாக்கிய பயாலஜிக்கல் ரீசன், அந்த உயிரியல் காரணம் என்ன? தான் பெற்ற கொள்கைகளை ஒரு மிருகம் கூட கொள்ளாது. சில விதிவிலக்காக இருக்கலாம். தான் ஈன்றெடுத்த குட்டிகளை தானே சாப்பிடக்கூடிய சில மிருகங்கள் இருக்கலாம். அது பயாலஜி படித்தவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அது கூட காமத்திற்காக செய்யாது, பசிக்காக செய்யும். அதற்கு தெரியாது இறை, அது ஒன்றுதான் குறி. அப்படி அந்த மிருக உணர்வு, ஒரு மிருகத்திற்கு கூடிய அந்த உணர்வு ஒரு பெண்ணின் தலையில் ஏறி இருக்கிறது என்றால் அந்த உயிரியல் காரணிகளை நீங்கள் கண்டுபிடித்தால் என்னையா இது பேச்சு, அவ்வளோ போய் ஒரு மருத்துவ உளவியலாளர்கள் சைக்காலஜிஸ்டெல்லாம் போய் கண்டுபிடிக்க சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, காரணிகளை கண்டுபிடித்தால் நீங்கள் அதற்கான உபாயங்களை கண்டுபிடிக்கலாம். ஒரு வீரப்பன் என்ற ஒரு கேரக்டர் அந்த காட்டில் உருவாவதற்கான காரணங்களை நீங்கள் கண்டுபிடித்தால் மீண்டும் ஒரு வீரப்பன் உருவாகாமல் நீங்கள் தடுக்கலாம். காவல்துறையோ நீதிமன்றமோ அந்த வேலையை செய்ய முடியாது. அவர்கள் சீருடை பணியாளர்கள், இவர்கள் நீதிமன்ற பரிபாலனை செய்பவர்கள். அவர்கள் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இந்திய தண்டனை சட்டங்கள் எப்படி வரையறுக்கப்பட்டுள்ளதோ அந்த வரையறைக்குள் இவர்கள் செய்த குற்றம் உள்ள நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் தீர்ப்பு வழங்குவார்கள்.
மருத்துவ உளவியல் காரணங்களை கண்டுபிடிங்க, பயாலஜிக்கல் ரீசன் கண்டுபிடிங்கன்னு அவங்க சொல்ல முடியாது. அவங்க தனி மனிதராக அதை வேண்டுமானால் அவர்கள் மனதிற்குள் நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவர்கள் வெளிப்படையாக சொல்ல இயலாது. அந்த பணியை பத்திரிகைகள் தான் செய்ய வேண்டும். அல்லது ஊடகப்பணி, ஒரு சிறிதளவு ஒரு ஊடகப்பணி நான் செய்கிறேன் என்று நினைக்கிறேன். நம்மை போன்ற அல்லது என்னை போன்ற ஒரு பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகை நோக்கி ஒரு ஊடகப் பணியாக செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த கேள்வி எழுப்பலாம். ஏனென்றால் ஊடகம் அந்த சுதந்திரம் தந்திருக்கிறது. நமக்கு அந்த ஒரு கன்வீனியன்ட் இருக்கு. முன்னாடி இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு கருத்தெல்லாம் போய் நீங்கள் ஒரு அச்சு ஊடகங்கள் மட்டுமே இருக்கும்போது இந்த கருத்துக்களெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. இதெல்லாம் அச்சில் ஏற்ற மாட்டாங்க. ஆனால் இப்போ இந்த கருத்தை சொல்லக்கூடிய ஒரு சுதந்திரமாக அது இருக்குது. தயவு செய்து மீண்டும் சொல்கிறேன், அந்த தண்டிக்கப்பட்ட குன்றத்தூர் அபிராமி அந்த நபர், அவரை அந்த கொலைக்கு தூண்டிய, அந்த காமத்திற்கு தூண்டிய அந்த நபர், இருவரும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் சமூகத்திற்குள்ளேயே இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதை, அல்லது இப்படிப்பட்ட மனிதர்கள் எதனால் உருவாகிறார்கள் என்பதை நாம் கண்டறிய வேண்டும் அல்லவா? அப்போதான் அடுத்த தலைமுறைக்கு அதை விட்டுட்டு போக முடியும். இந்த அபிராமி கேஸுக்கு முன்னாடி இந்த மாதிரி வழக்குகள் இல்லையா? இருக்கு. தன்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த குழந்தையை கொன்ற வழக்குகள் நிறைய வழக்குகள் இருக்கு. நிறைய வழக்குகள் இருந்தனால இது நியாயம் நான் சொல்ல வரல. வழக்குகள் இருக்கு. கணவனை கொன்றவர்களும் இருக்காங்க. அந்த வழக்குகளும் நிறைய இருக்கு. நேயர்களுக்கு தெரியும். நிறைய பொதுவெளியில் அந்த வழக்குகளை பற்றிய விவரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. கணவனை தேனிலவுக்கு, அதாவது ஹனிமூனுக்கு அழைச்சிட்டு போய் மூணாறில், அந்த கேஸ் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும், மூணாறில் அழைச்சிட்டு போய் யாரோ நகைகளுக்காக என்னை தாக்கிவிட்டு என் கணவனை கொன்றுவிட்டு என் நகைகளையும் பறித்து சென்று விட்டார்கள் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ண பொண்ணை ஒரு போலீஸ் தன்னுடைய புலனாய்வு திறனோடு ஆய்வு செய்ததால் இது வந்து சம்பவம் அல்ல, திட்டமிட்ட கொலை, தற்செயல் சம்பவம் அல்ல அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அப்படிப்பட்ட கேஸ்களும் இருக்கு. ஆனால் இந்த வழக்குகளெல்லாம் குறுகிய காலத்திற்குள் அதன் தன்மையை, அந்த செய்திக்கான அந்த செய்திக்கே உரிய அந்த கவரும் தன்மையை இழந்துவிடும். அது அப்படியே அந்த வழக்காகவே இருக்கும். அந்த பொண்ணு அது சிறையில் இருக்கும், அது அப்படியே மறைந்து போகும், அந்த ஆணும் மறைந்து போவான், அல்லது அவங்க அப்பீல் போவாங்க. அந்த வழக்கு அது அப்படியே போயிடும். அதுக்கப்புறம் யாரும் பேச போகிறது இல்லை. அதுக்குள்ளே நமக்கு 2026 தேர்தல் வந்துடும், தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுகளுக்கு போயிடுவோம். ஆனால் இந்த காரணிகள் இனியும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இது போன்ற குற்ற செயலில் ஈடுபடுபவர்களை உளவியல் ஆய்வு செய்து அந்த உளவியல் காரணங்களை கண்டுபிடித்து அடுத்த தலைமுறைக்கு நல்லொழுக்கங்களை மிக நேர்த்தியாக நாம் வடிவமைத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய பதிவின் நோக்கமே அதுதான். இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு அல்ல.
யாருக்காகவும் நாம் பரிந்துரை செய்யவும் இல்லை. அடுத்த தலைமுறையை ஒழுக்கமில்லாத ஒரு வாழ்க்கை எங்கே கொண்டு போய் விடுங்கிறதுக்கு ஒரு பதிவு இருக்கணும். அதுக்கு மருத்துவ காரணங்கள் என்ன இருக்குங்கிறதையும் நம்ம ஆய்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த பதிவை நான் இடுறேன். இந்த பதிவில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.